மருதமலை அடிவாரத்தில் உள்ள தனியார் தியான மண்டபத்தில் வைக்கப்பட்டிருந்த இரண்டரை அடி உயர வெள்ளி வேலை துறவி கெட்டப்பில் வந்த மர்ம நபர் திருடிச் சென்றுள்ளார். இது தொடர்பான கூடுதல் தகவல்களை எமது செய்தியாளர் நேசராஜ் வழங்க கேட்போம். நேசராஜ், வணக்கம். முழு விவரங்கள் என்ன?
வணக்கம். கோவை மருதமலை அடிவாரத்தில் தனியார் தியான மண்டபங்கள், ஆன்மீக மண்டபங்கள் உள்ளன. இங்கு மருதமலை கோவிலுக்கு வரும் பக்தர்கள் தியானம் செய்வதற்காக தங்கி செல்வார்கள். இந்த நிலையில் மருதமலை கும்பாபிஷேக நிகழ்வு நடைபெற இருப்பதை அடுத்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தினந்தோறும் வருகை தந்துள்ளனர். இந்த நிலையில் மருதமலை அடிவாரத்தில் உள்ள தனியார் தியான மண்டபத்தின் முன்பு வைக்கப்பட்டிருந்த இரண்டரை அடி நான்கு லட்சம் மதிப்புள்ள வேலை மர்ம நபர் திருடிச் சென்றதாக தெரிகிறது. இதுவரை காவல்துறையினருக்கு எந்த புகாரும் வரவில்லை என காவல்துறையினர் கூறுகின்றனர். புகாரின் அடிப்படையில் விசாரணை செய்து குற்றவாளியை பிடிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என நிர்வாகிகள் தெரிவித்துள்ளனர்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.